குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், ஒரு காரத்துக்கு மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள், அரை ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் ரொம்ப சேர்க்க வேண்டாம், நான் சேர்த்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கூட தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து விட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இதில் உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க குக்கரை பொறுத்து. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ ஜஸ்ட்டு ஒன்று நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம விசில் விட்டதுலேயே நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சதில் ஃபஸ்ட்டு பால் எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ரெண்டாவது பாலை சேர்த்துக்கோங்க. சாரி, ரெண்டாவது பாலை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நமக்கு கொதிக்கட்டும். இப்போ நம்ம அருமையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க பூரிக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாலை நம்ம சேர்த்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு பால் சேர்த்தோடனே நீங்கள் அதிக நேரம் நம்ம கொதிக்க விட வேண்டாம், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம இதில் கரம் மசாலா தூவிட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி நீங்கள் பூரிக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கறி வைக்காமல் இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் பூரிக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க.